இங்கிலாந்து தேசத்திலே ஈவான் ரோபர்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதன் 1904வது வருஷத்திலே அங்கே வேல்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த இங்கிலாந்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் வந்தது. 1904வது வருஷத்திலே அந்த மனிதனுடைய பெயர், அந்த எழுப்புதலுக்கு காரணமான மனிதனுடைய பெயர் ஈவான் ராபர்ட். அவர் 15வது வயதிலே கர்த்தர் அவரை சந்தித்தார். 15வது வயதிலே ஆண்டவர் அவரை சந்தித்தார். ஆவியானவரை நிரப்பினார். அவருடைய வேலை என்னன்னு சொன்னால் சுரங்க அந்த அந்த தொழிலாளி அவர் சுரங்கத்துக்குள்ளே போய் அந்த அந்த கரிகளை அவர் எடுத்து, அது ஒரு ஹார்ட் ஒர்க், ஒரு ஒரு கடினமான வேலை. அதற்குள்ளே போய்த்தான் அவர் வேலை செய்வார். ஆனால் கர்த்தர் அவரை சந்தித்து விட்டார். கர்த்தரோடு அவருக்கு உறவாடுவதற்கு நேரம் இல்லை. 15வது வயதிலிருந்து அவர் என்ன செய்வார் தெரியுமா? வேலை முடித்து பின்னேரம் வருவார். பயங்கர கடினமான வேலை, உடம்பெல்லாம் வலிக்கும். வருவார். வந்து இரவிலே 12 மணியிலிருந்து 4 மணி வரையும் ஜெபிப்பார். எத்தனை வருஷம் ஜெபித்தார் தெரியுமா? 11 வருஷமாக ஜெபித்தார். 15 வயதிலே தொடங்கின ஜெபம் 26 வருஷம் வரைக்கும் ஜெபித்தார். எதற்கு ஜெபித்தார் தெரியுமா? அந்த வேல்ஸ் தேசம் ஒரு காலத்திலே அழகாக இருந்த தேசம், சபைகள் நிரம்பி இருந்த தேசம், பரிசுத்தவான்களினால நிரம்பி இருந்த தேசம், கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் உள்ளே வந்து சபைகள் எல்லாம் காலியாக தொடங்கினது. நடன கிளப் அதிகமாக பெருக தொடங்கினது. 10 மீட்டருக்கு ஒரு சாராய பார், 10 மீட்டர்ல போன அடுத்த சாராய பார். விபச்சாரம் பெருகினது, வேசித்தனம் பெருகினது. இந்த ஒரு வாலிபன் அப்படியே பார்த்தார். ஐயோ, என்னுடைய தேசம், என்னுடைய நாடு இப்படி போய்விட்டதே, பாவம் பெருகிக் கொண்டிருக்கிறது, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விபச்சாரிகள் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள், நடன கிளப்புகள் பெருகிக் கொண்டிருக்கிறது, சாராய வார்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, குடிவரைக்கு அடிமைப்பட்டு விட்டார்கள், விபச்சாரத்துக்கு அடிமைப்பட்டு விட்டார்கள். இந்த ஒரு வாலிபன் அதை பார்க்கிறான், ஒரு வாலிபன் பார்க்கிறான். அவனுக்குள்ளே ஆவியானவர் ஒரு நெருப்பை பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறார். ஈவன் ராபர்ட், ஜெபி ஜெபி. எப்படி ஜெபிக்கிறது? பகலெல்லாம் கடினமான வேலை, பகலெல்லாம் கடினமான வேலை, என்ன செய்கிறது? ஆனால் ராத்திரி 12 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் அவருடைய ஜெபத்தை அவர் விடவே இல்லை. ஜெபிக்க தொடங்கினார். ஆண்டவரே, முழங்காலிருந்து அழுது அழுது, ஆண்டவரே, என் தேசம் இப்படி மாறிக்கொண்டிருக்கிறதே, என் ஜனங்கள் இப்படி மாறிக்கொண்டிருக்கிறார்களே, ஆண்டவர் என்னுடைய தேசத்தை மறுபடியும் நீ கட்ட மாட்டீரா, உயிர்ப்பிக்க மாட்டீரா? என் வாலிபர்கள் அங்கே நடன கிளப்புகளுக்குள்ளே போய் அவர்கள் டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார்களே, குடித்து வரித்து தங்களுடைய வாழ்க்கையை அங்கே நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே, விபச்சார விடுதிகள் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறதே, ஆண்டவரே என் தேசத்தை சந்தியும் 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 என்று சொல்லி அவர் ஜெபித்துக் கொண்டே இருந்தார். 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 10 வருஷம், 11 வருஷம், 26 வயது வரைக்கும் ஜெபித்தார். ஆண்டவர் சொன்னாராம், ஒரு நாள் 26வது வயதுல ஈவன் ராபர்ட் அவர் கேட்டாரா, என்ன ஆண்டவர், நான் 11 வருஷமாக ஜெபிக்கிறேனே, ஏன் ஒன்றையும் காணல? ஆண்டவர் சொன்னாராம், ஈவன் ராபர்ட், ஜெப பேட்டர்னை மாத்து. என்ன செய்யணும் ஆண்டவரே? உனக்காக நீ முதல் ஜெபி, உன்னை உடைக்கும்படியாய், உன்னை வனையும்படியாய், உன்னுடைய வாழ்வை மாற்றும்படியாய் நீ கேட்டு ஜெபி. அதுக்கு பிறகு ஜெபிக்க ஆரம்பித்தார். ஆண்டவரே என்னை உடையும், என் வாழ்க்கை எப்படி இருக்கு, நான் ஆவியானவரை பெற்றிருந்தும் இன்னும் இன்னும் மாம்சம் எனக்குள்ள இருக்கு, என்னை மாற்றுங்க. அழுது அழுது ஜெபிக்க ஆரம்பித்தார். 10 நாட்களில வேல்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த தேசத்திலே ஒரு மகிமையான ஒரு எழுப்புதல். ஒரு மெதடிஸ்த திருச்சபையில் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த போது ஒரு பலத்த மகிமை ஆவியானவர் ஊற்றினார். ஹல்லேலூயா! பலத்த ஒரு மகிமையை ஊற்றினார்.
வந்தவர்களெல்லாம் பாவ குற்றுணர்வு அடைந்தார்கள், தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். ஒரே நாளிலேயே 7000 பார் பூட்டப்பட்டது. கரங்களை தட்டி. களியாட்டு விடுதிகள் ஜனங்கள் போகாதபடியால் பூட்டப்பட்டது. சாராய பார்கள் பூட்டப்பட்டது. விபச்சார விடுதிகள் பூட்டப்பட்டது. ஒரு பலத்த எழுப்புதல் அந்த தேவ மனுஷனுக்கூடாய், ஒரு வாலிபனுக்கூடாய் கர்த்தர் அந்த தேசத்திலே உண்டாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் ஒரு மனுஷன் மேல ஊற்றப்பட்டால், ஒருவேளை நீ நினைக்கலாம், என்னைய கொண்டு செய்வாரா, என்னைய கொண்டு செய்வாரா? கிதியோனை போல நீ கேட்கலாம், பல காரணங்களை அவருக்கு சொல்லலாம். ஆனால் உன்னைத்தான், உன்னைத்தான் தங்கச்சி, தம்பி, உன்னைத்தான் இந்த தேசத்தில், இந்த பட்டணத்தில் ஒரு அசைவை உண்டாக்கும்படியாக அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார்.